Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான மார்க்கெட்டில் Nifty and Banknifty. Nifty வந்து இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் வந்து ப்ளஸ் வந்து ஒரு 126 பாயிண்ட் ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 24,672 வந்து க்ளோஸ். அதாவது நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னோம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக் அவுட் லெவலு. இந்த பிரேக் அவுட் லெவலுக்கு மேலே போச்சு அப்படின்னா திரும்ப மேலே நல்லா போகும்னு சொல்லியிருந்தோம். பட் இன்றைக்கி ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ்க்கு மேலே தான் ஓப்பன் ஆகிருக்கு. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா 600 வரைக்கும் லோ வந்திருக்கு. 24,607 வந்து இன்றைக்கி வந்து டே லோ. அதேமாதிரி டே ஹை 24,734 வந்து டே ஹை போயிருக்கு. ஏன்னா ப்ரீவியஸ் டே மண்டே வந்து பார்த்தா அப்படின்னா இந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகி அங்கேருந்து கீழே வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து ஓப்பன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ்க்கு மேலே தான் ஓப்பன் ஆகி கீழே வர மாதிரி வந்துட்டு இங்கேருந்து திரும்ப சப்போர்ட் எடுத்து தான் மார்க்கெட் வந்து மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,672 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு 126 பாயிண்ட். இப்போ இவ்வளோ பாசிட்டிவாக வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ ஏன்னா நீங்கள் நம்ம நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கேப் டவுன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ணியிருக்கு. இந்த கேப் டவுன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கேப் டவுன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப இங்கேருந்து அடுத்த லெவல்ஸ் நம்ம மார்க்கெட் வந்து மேலே எங்கே போகும், இல்லை திரும்ப கண்டினியூட்டியாக திரும்ப மேலே புல்லிஸ் ஆக சான்சஸ்லாம் இருக்கா, எந்த லெவல்ஸ்க்கு மேலே போனால் பையிங் பண்ணலாம். இப்போ திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளாட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேடிங் ஆகி காலையில் ஃபஸ்ட்டு 1 hour மட்டும்தான் மார்க்கெட் வந்து நல்ல மேலே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட்டாக தான் மார்க்கெட் வந்து க்ளோசிங்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கீழே வந்து க்ளோசிங் லாஸ்ட் ரெண்டு கேண்டில் வந்து கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரேக் அவுட் லெவலு, அதாவது 24,780 திரும்ப இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். அடுத்தது கீழே டவுன் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் உடச்சிருச்சு அப்படின்னா 24,600 இந்த லெவல்ஸ் உடச்சி கீழே இருக்குது அப்படின்னா திரும்ப வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த லெவல்ஸை உடச்சி மேலே போனால் தான் திரும்ப வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்குமே. இந்த வாரத்தில் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸ் உடைக்கிற மாதிரி உடைச்சிட்டு திரும்ப கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா இந்த கேப் டவுனை வந்து ஃபில் ஆயிடுச்சு. திரும்ப இந்த லெவல்ஸ் உடச்சி க்ளோஸ் ஆனால் தான் திரும்ப ஃபர்தராக அதனுடைய ஆல் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ண சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இன்கேஸ் இந்த லெவல்ஸ் உடைக்கல அப்படின்னா திரும்ப கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இதுக்கான ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24,780 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதே மாதிரி கீழே சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24,580 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டிக்கான நாளைக்கான ஒரு support and resistance, buying level and selling level. இப்போ நம்ம அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டேவினுடைய மூமெண்ட். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் ஓப்பனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட்டாக தான் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி டே லோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50,398 தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா டே லோ. டே ஹை வந்து பார்த்தோம் 51,025 வந்து பார்த்தோம் அப்படின்னா டே ஹையு. க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 50,803 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நம்ம சொன்ன அந்த பிரேக் அவுட் லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரேக் அவுட் லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த 600 இந்த லெவல்ஸை உடச்சி நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 200 பாயிண்ட் வந்து மேலே அப்சைடில் வந்து போயிருக்கு. திரும்ப க்ளோசிங் வந்து கீழே வந்து அந்த நியரஸ்ட் அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோசிங் ஆகிருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா நிஃப்டி ஏறின அளவுக்கு பார்த்தா அப்படின்னா பேங்க் நிஃப்டி வந்து இன்னும் ஏறல. ஏன்னா நிஃப்டி அந்த கேப் டவுன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ணிருச்சு. பட் பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தா அப்படின்னா இந்த கேப் டவுன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் டவுனை வந்து பார்த்தா இன்னும் வந்து ஃபில் பண்ணல. இதனால் இந்த லெவல்ஸை வந்து திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணி மேலே போகணும். இந்த லெவல்ஸை திரும்ப பேங்க் பிரேக் அவுட் பண்ணி மேலே போனால் மட்டும்தான் திரும்ப வந்து அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங் பையிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி, அதாவது 51,000 வந்து பிரேக் பண்ணிட்டு மேலே போய் நல்லா சஸ்டெயின் ஆகி நின்றுச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங் பையிங் வந்து திரும்ப வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை இந்த லெவல்ஸ் வந்து பேங்க் நிஃப்டியால் பிரேக் பண்ணவே முடியல அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸ்க்கு வந்து எங்கேயாவது சப்போர்ட் எடுக்க தான் சான்சஸ் வந்து இருக்குது. திரும்பவும் இந்த லெவல்ஸில் வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 50,400 ரேஞ்சு இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணி மேலே போனால் மட்டுமே இன்றைக்கி, அதாவது இன்னையினுடைய டே ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு சஸ்டன் ஆகி மேலே போனால் திரும்ப நல்லா வந்து புல்லிஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அது வரைக்கும் மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப கீழே வர்றதுக்கு தான் சான்சஸ் வந்து இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இந்த 50,400 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க 600 இந்த 400 இதெல்லாம் வந்து பார்த்தா அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோனாக சான்சஸ் வந்து இருக்குது. மேஜர் சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50,000 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது வந்து 49,800 வந்து ஒரு சப்போர்ட்டு. அதேமாதிரி மேலே அப்சைட்லாம் பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிருச்சு அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50,400 ஒன்று, 50,800 ஒன்று, இந்த லெவல்ஸ் வரைக்கும் ஒன்று, இந்த லெவல்ஸ் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மேலே அப்சைடு 51,000 மேலே பிரேக் அவுட் போனால் மட்டுமே திரும்ப வந்து மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ண முடியல, திரும்ப இந்த லெவல்ஸை பிரேக் பண்ண முடியல, மேலே போனால் செல்லிங் வருது பட்சத்தில் திரும்ப நல்லாவே கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினான லெவல்ஸ். பேங்க் நிஃப்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 51,000 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அடுத்தது கீழே சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 50,400 600 வந்து பார்த்தா அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டிக்கான ஒரு லெவல்ஸ். இந்த பாயிண்ட்ஸ் ஒன்று, கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ், இது ரெண்டு மூவ் பண்ணி தான் வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. திரும்ப வந்து அந்த லெவல்ஸ் உடைச்சாதான் பையிங். இதுதான் வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.